கலாநிதி மாறன் நேற்று கூலி அன்லீஸ்ட் ப்ரோக்ராமில் ஒரு சில முக்கியமான விஷயங்கள் பேசியிருந்தார். இப்போது அது யாராக இருக்கும் அப்படின்னு கேட்டு தான் எல்லாரும் சோசியல் மீடியாக்களில் பேசிகிட்டு இருக்காங்க. கலாநிதி மாறன் என்ன சொன்னார் அப்படின்னா, இப்போ உள்ள இளம் வெற்றியடைந்த நடிகர்கள் ரொம்ப ஆட்டிடியூடு காட்டுறாங்க. 2 படங்கள் ஹிட்டானதும் கால் கூட எடுக்க மாட்டேங்கிறாங்க, ப்ரைவேட் ஜெட் கேட்குறாங்க. ஆனால் இவ்வளோ வெற்றிகளுக்கு பிறகும் ரஜினி சார் வந்து இவ்வளோ பணிவுடன் இருக்காங்க, அதனால தான் அவங்க சூப்பர் ஸ்டாராக இருக்காங்க அப்படின்னு கலாநிதி மாறன் பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் கால் பண்ணால் எல்லா மாநில முதல்வர்களும் கால் அட்டன் பண்ணி பேசுவாங்க. ஏன் பிரதமரே கூட கால் அட்டன் பண்ணி பேசுவார். அந்தளவுக்கு அவருக்கு செல்வாக்கு இருக்குது. அவர் படத்தில் மட்டும் சூப்பர் ஸ்டார் கிடையாது, நிஜ உலகிலையும் அவர் சூப்பர் ஸ்டார் தான் அப்படின்னு கலாநிதி மாறன் பேசியிருந்தாங்க. இதெல்லாம் ஓகே, அந்த ஆட்டிடியூட் காட்டுற நடிகர் யார் அப்படிங்கிறது தான் இப்போ சோசியல் மீடியாக்களில் நிறைய பேர் கேள்வியாக எழுப்பிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.